Chennai 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் எந்தவித மாற்றமும் இருக்காது என்று கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சென்னை மதுரவாயில் அருகே உள்ள நொலம்பூர் சாலையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள சிம்பின் விளையாட்டு அரங்கத்தை கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் திறந்து வைத்தார்.
அப்படியே லைட்டாக கொஞ்சம் பின்னாடி போய் சைடாக வந்துருங்க, இன்னும் கொஞ்சம் அப்படியே பாருங்க.
இந்நிகழ்ச்சியில் தென்சென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் வர்த்தக பிரிவு தலைவர் பாபு சஞ்சீவி, தமிழ்நாடு வர்த்தக காங்கிரஸ் மாநில துணைத் தலைவர் கொண்டல்தாசன், தமிழ்நாடு வர்த்தக காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் சக்தி கண்ணன், தமிழ்நாடு வர்த்தக காங்கிரஸ் நிர்வாகிகள் தாயுமானவன், ஜவஹர் பாபு, பெர்னாண்ட் ஜான்சன், OMR Siva மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் கராத்தே பாபு, ஆல்வின் ஆனந்த், கவுன்சிலர் திலகர், ஐயப்பெருமாள், தமிழ்ச்செல்வன், விஜயகுமார், முருகன் உரிமையாளர்கள் நிஷாந்த் சுரேந்திரராம், முரளி கிருஷ்ணா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய விஜய் வசந்த், 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் எந்தவித மாற்றமும் இருக்காது என்றும் வெற்றிக்கான களம் சாதகமாக இருப்பதாகவும் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் போட்டியிடும் இடங்கள் தொடர்பாக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியும் ஐவர் குழுவும் பேச்சுவார்த்தை மூலம் முடிவு செய்யும் என்றும் தெரிவித்துள்ளார்.
அதிமுக வலுவை விளக்கிறதா என்ற ஒரு கேள்வி வந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் களத்தை நோக்கி நம்ம செல்லும் போது இந்த மாதிரி பல திருப்பங்கள் வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. ஆனால் வந்து அவங்களுக்கு வெற்றி கூட்டணியான எங்கள் கூட்டணி வந்து மாபெரும் வெற்றி அடையும் என்பதில் உறுதியாக இருக்கிறோம். எஸ்ஐஆர் விழிப்புணர்வு மட்டுமல்ல, அந்த ஃபார்ம் சீக்கிரம் வந்து வேகமாக நடந்து கொண்டு இருக்கிறது. பணிகள் வந்து மழையினால வந்து சில இடங்களில் தாமதமாக இருந்தது. பட் இப்போ பணிகள் வந்து சிறப்பாக போயிட்டு இருக்கு.
நான் இந்த முறை எத்தனை சீட் நான் கேட்குற மாதிரி இருக்கீங்க நீங்க?
சீட்டு கேட்கறதெல்லாம் வந்து அதுக்குன்னு ஒரு குழு வைத்திருக்கிறார்கள். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியும் சரி, இங்க கூட்டணி தலைவர்களும் கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பாங்க. இந்த பக்கம் இல்ல, அதாவது வந்து கூட்டணியாக இருக்கட்டும், வந்து அரசியல் நிலவரங்கள் வந்து இன்னும் நம்ம தேர்தல் நோக்கி போகும்போது கலைகள் வந்து பல மாற்றங்களை எதிர்பார்க்கும்.
நான் இப்போ
ஆனால் வந்து நம்மளுடைய வெற்றி கூட்டணியாக இருந்திருக்கு. தொடர்ந்து இந்த கூட்டணி வந்து திமுகவும் காங்கிரஸ் கூட்டணி வந்து வெற்றி கூட்டணியாக இருக்கும்போது வந்து இந்த கூட்டணியில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இருக்கிறது இல்லை. ஏன்னா வந்து இப்போது வெற்றி களமும் நமக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் வந்து எங்க கூட்டணி வலுவாக இருக்கும்போது வந்து கண்டிப்பாக மீண்டும் ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால வேற எந்த சிந்தனையும் தேவையில்லை.
நார்த்தில் வந்து இந்த பிஜேபிலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்களே, அது எப்படின்னா பார்க்குறீங்க?
நார்த்தில் பிஜேபி ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்கன்னு சொல்லி இந்த பீகார் எலெக்ஷன் பற்றி சொல்லியிருப்பீர்கள், இந்த கூட்டணியை வைத்து நீங்கள் சொல்லியிருப்பீர்கள். ஆனால் வந்து ஏற்கனவே எங்கள் தலைவர் ராகுல் காந்தி சொன்னது போல வந்து ஓட்டு திருத்தம், இந்த ஓட்டு வரி என்றதில் பல திருத்தம் எஸ்ஐஆர் மூலம் கிட்டத்தட்ட 75 லட்சம் பேருடைய வாக்குகள் வந்து திருத்தப்பட்டு இருக்கிறது.